நாட்டில் வருடாந்த உப்பு தேவை 1,80,000 மெட்ரிக் டன் என லங்கா சால்ட் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அவற்றில் 1,20,000 மெட்ரிக் டன் மக்களின் உணவு தேவைக்காகவும் எஞ்சிய 60,000 மெட்ரிக் டன் தொழில்துறைக்காகவும் பயன்படுத்தப்படுகிறது. இந்நாட்டு உப்பு தேவையில் 100க்கு 60% ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் உள்ள உப்பளங்களின் ஊடாக பூர்த்தி செய்யப்படுகிறது. ஹம்பாந்தோட்டை பாரிய உப்பளம், பலட்டுபான, புந்தல பிரதேசங்களில் உப்பளங்கள் உள்ளன. இரண்டு போகங்களாக உப்பு உற்பத்தி இடம்பெறுகிறது. முதலாவது போகம் பிப்ரவரி மாதத்திலிருந்து ஏப்ரல் மாதம் வரையும், மே மாதத்திலிருந்து கிடைக்கப்பெறும் மழை வீழ்ச்சியின் பின்னர் ஜூன் மாதத்திலிருந்து செப்டம்பர் மாதம் வரை பெரும்போகம் என இரு பருவங்களில் உப்பு உற்பத்தி இடம்பெறுகிறது. இவ்வருடத்தில் கடந்த காலங்களில் நாட்டில் உப்பு உற்பத்தி மேற்கொள்ள முடியாமைக்கு மழையுடன் கூடிய காலநிலையே காரணம் என குறித்த நிறுவனங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. தற்போது நாட்டில் நிலவும் உப்பு தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்ய அரசாங்கம் இந்தியாவிலிருந்து 3050 மெட்ரிக் டன் உப்பை நாட்டுக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுத்துள்ளது. குறித்த உப்பு தொகை இன்றைய தினம் இரவு நாட்டை வந்தடையும். ஒன்றரை நாள் தாமதத்தோடு குறித்த உப்புத்தொகை நாட்டுக்கு வருகை தருவதாகவும் அதற்கான காரணம் இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் நிலவும் சீரற்ற காலநிலை என தேசிய உப்பு நிறுவனம் தெரிவிக்கிறது. எனினும் தட்டுப்பாடு இன்றி நுகர்வோர் உப்பை பெற்றுக்கொள்ள முடியும்.